ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அரவிந்தும் மல்லியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு யார்கிட்ட வந்து போயிட்டு வந்து, மேடம் மேடம் எங்களுடைய கேஸ் வந்து ரொம்பவே வந்து காம்ப்ளிகேட்டடாக வந்திருக்கு. என்னுடைய கணவரை வந்து ஜெயிலில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. என்னுடைய குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாத்தாவோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டாங்க. நாங்கள் வந்து எல்லாருமே வந்து கூட்டு குடும்பமாக தான் வந்து இருந்தோம். இப்போ வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில் வந்து போய் வந்து மாட்டிக்கிட்டு வந்து முழிக்கிறோம். எங்களை கண்டிப்பாக வந்து உங்களால் மட்டும்தான் வந்து வெளியே எடுக்க முடியும். நீங்கள் ஒரு நல்ல வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்விப்பட்டோம். அதனால தான் வந்து உங்ககிட்ட வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து தேவசேனா கிட்ட வந்து போய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பர் மல்லி, நீங்கள் வந்து கரெக்டான இடத்துக்கு தான் வந்து போயிருக்கீங்க. அவங்கள மட்டும் விட்டுறாதீங்க. அவங்கள வந்து விட்டிங்கன்னா உங்கள் கேஸை வந்து யாராலையுமே வந்து ஃபைல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து தீர்ப்பு வாங்கி தரவும் வந்து முடியாது. ஒரு நல்ல வக்கீல் வந்து காசுக்கும் வந்து விலை போகாத வக்கீல் வந்து பார்த்திங்கன்னா தேவசேனா தான். அவங்கள வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விட்டுறக்கூடாது. அதே மாதிரி யாரும் வந்து அவங்கள வந்து விலைக்கும் வந்து வாங்க முடியாது. ஏன்னா ஒரு கேஸில் வந்து கமிட் ஆகிட்டாங்கன்னா அவங்க அந்த கேஸில் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து அந்த கேஸை வந்து வின் பண்ணி கொடுப்பேன். எனக்கு வந்து யார் பக்கம் வந்து நீதி நேர்மை இருக்கோ அந்த பக்கம் வந்து நான் வந்து நிற்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து தேவசேனா வந்து இதுக்கு முன்னாடி எடுத்த கேஸ் எல்லாமே வந்து அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு கேஸினுடைய கதை எல்லாமே வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து என் கணவர் வந்து முதல்ல வந்து ஒரு கல்யாணம் வந்து பண்ணார். அந்த கல்யாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வந்து பிறந்தது. அவங்க தான் வந்து வெண்பா குட்டி. அந்த குழந்தைய வந்து நானே வந்து என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா தான் வந்து இருந்தோம். அவங்க வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்துட்டாங்க. அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து என் கணவர் தான் வந்து பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை வந்து இப்போ வந்து தூக்கி ஜெயிலில் வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் கணவரோட எக்ஸ் மாமனார் வந்து இப்போ வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதனால தான் வந்து இப்போ இந்த கேஸ் வந்து மறுபடியும் வந்து ரீகன்சிடர் வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து இப்போ மறுபடியும் வந்து 10 நாள் வந்து கஸ்டடியில் வந்து விசாரித்து அதுக்கப்புறம் வந்து திரும்ப 10 நாளைக்கு அப்புறம் வந்து கேஸ் வந்து மறுபடியும் வந்து நடக்கும். அப்படி நடந்ததுன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு வக்கீலை வந்து ரெடி பண்ணி நாங்கள் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும். என் கணவர் வந்து நிரபராதி. அவர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டால் தான் வந்து ரேணுகா வந்து இறந்தாங்க. ஆனால் என் கணவர் தான் வந்து பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் மேலே வந்து பொய் குற்றச்சாட்டு வந்து சாட்டப்பட்டு அவர் வந்து இப்போ வந்து அதில் வந்து தண்டனை வந்து அனுபவிச்சுட்ருக்காரு. அதுக்கு வந்து நாங்கள் வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கேஸினுடைய மொத்த டீட்டெயிலையுமே வந்து தேவசேனா கிட்ட வந்து சொன்னதும் உடனே வந்து தேவசேனாவே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு புரியுதுமா, ஆனால் இருந்தாலுமே வந்து இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக வந்து இருக்கே, இந்த கேஸுக்கு வந்து நான் வந்து இன்வால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நம்பினீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை மேடம், எங்களுக்கு வந்து நிறைய இடத்துல நாங்கள் வந்து தேடி பார்த்துட்டோம். எங்களுக்கு வந்து யார் எந்த வக்கீலுமே வந்து எங்களுக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்தும் வந்து பதிலுக்கு வந்து சொல்லி சொன்னார். ரொம்ப நன்றி அரவிந்த், நீங்கள் வந்து பண்ணுற உதவிக்கு வந்து யாருமே வந்து இந்த அளவுக்கு வந்து உதவி வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து இவ்வளோ வந்து உதவி வந்து பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியாகணும். உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த கல்யாணத்துக்கான தேவையான ஒரு பொண்ணை வந்து ரெடி பண்ணி வந்து கண்டிப்பாக வந்து விஜயும் மல்லியும் வந்து ரெடி பண்ணி வந்து கொடுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கேஸை வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து வின் பண்ணியாகணும். அதுக்கு தேவசேனாவுடைய கையில் காலில் விழுந்தாச்சும் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி நீங்கள் எப்படியாச்சும் வந்து அவங்கள வந்து உங்கள் வக்கீலாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அது இல்லாமல் தேவசேனா வந்து ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பயங்கர பிரச்சனை இந்த ராஜி கூட. அவங்க வந்து பயங்கரமான வந்து ஒரு மிரட்டலை வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்து மல்லிக்கிட்டேயும் வந்து இந்த மாதிரியெல்லாம் தகராறுலாம் வந்து பண்ணியிருக்காங்கல்ல, அதை வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இல்லை நீங்கள் வந்து வேறு வக்கீலை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதும், சரிங்க வாங்க அரவிந்த், வேறு வக்கீலை வந்து இவங்களே வந்து பார்க்க சொல்லிட்டாங்க, தேவையில்லாமல் வந்து நம்ம அந்த ராஜிக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து சவாலெல்லாம் வந்து விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது, என்ன பேர் சொன்ன, ராஜேஸ்வரியா? எந்த ராஜேஸ்வரி, யார், எப்படி, அப்படி இப்படின்னு நல்லா வந்து கேட்குறாங்க தேவசேனா இருந்துட்டு. அதுவா மேடம், அது வந்து உங்களுக்கு வந்து எதுக்கு, அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணவருடைய அக்கா தான், அவங்களே வந்து மொத்த சொத்தையும் என் கணவருடைய மொத்த சொத்தையும் வந்து பிடுங்கிக்கிட்டு இப்போ வந்து என் கணவர் வந்து இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு வந்து காரணமே வந்து அவங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யாருமா அந்த ராஜேஸ்வரி, எந்த ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து கேட்கும்போது, வேறு யார் வந்து சொல்லி சொல்ல போகிறேன், இப்போ தான் வந்து புதுசாக வந்து ஒரு கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களே, ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. அப்பாடா, இப்போ தாங்க வந்து தேவசேனாவுக்கு வந்து ஒரு மனசே வந்து நிம்மதியாக இருக்குது. எப்படிரா அவன் மேலே வந்து நம்ம வந்து கேஸை வந்து கொடுத்து அவளை வந்து கோர்ட்டுக்கு வந்து கூப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். இப்போ தானாகவே வந்து ஆடு வந்து மாட்டும் போது சும்மா வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.